24 மீட்டர் நீளம், 18 மீட்டர் அகலம் மற்றும் 16 மீட்டர் உயரம் உள்ள ஒரு அறையினுள் வைக்க முடிந்த மிகப்பெரிய கம்பியின் நீளம் என்ன? இதேமாதிரி கொடுத்துட்டாங்கன்னா ஒரு அறை எடுத்துப்போமா? இப்படி ஒரு அறை இருக்குது. இதனுடைய லென்த் என்னன்னாக்கா 24 மீட்டர், 24 மீட்டர், அகலம் 18 மீட்டர், உயரம் 16 மீட்டர் இப்படி கொடுத்துருக்காங்க. அந்த அறையினுள் வைக்க முடிந்த மிகப்பெரிய கம்பி நீளம் கேட்டிருக்காங்க. இப்போ இப்படி ஒரு கம்பி எடுத்துக்கிறாங்க. இப்படி ஒன்று வச்சுக்கோங்களேன், இதான் கம்பின்னு வச்சுக்கோங்க. இது இப்படி இப்படி வைக்கும்போது சின்னதாக இருக்கும். அதுவே இந்த மூலை விட்டம் வைக்கும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கும். மீதியெல்லாம் சின்ன சின்னதாக வரும். புரியுதுங்களா? அதேமாதிரி இந்த மூலை விட்டத்தில் வைக்கும்போதும் பெருசாக தான் இருக்கும். இங்கே என்ன கேட்குறாங்க? மிகப்பெரிய கம்பி நீளம் அப்படின்னாக்கா இதனுடைய மூலை விட்டம் கண்டுபிடிச்சா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அப்படின்னாக்கா கன செவ்வகத்தின் மூலை விட்டம் கண்டுபிடிச்சா நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். அப்படின்னாக்கா கனச்செவ்வகத்தின் மூலை விட்டம் என்ன? Root of L square plus B square plus H square இப்படி கிடச்சிருமா? 24 ஸ்கொயர்னு வந்துருமா? 18 ஸ்கொயரு ப்ளஸ் ஹச்சுன்னா 16 ஸ்கொயர். இது எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணுறோமா? 24 ஸ்கொயர் பண்ணோம் 576ன்னு வரும். 18 ஸ்கொயர் பண்ணோம் 324ன்னு வரும். 16 ஸ்கொயர் பண்ணாக்கா 256ன்னு கிடச்சிருதா? இது எல்லாத்தையும் கூட்டினா 1156ன்னு வரும். இதுக்கு ரூட் எடுக்கிறோம் அப்படின்னா 1156, 11 எடுத்துப்போமா? இது ரெண்டு ரெண்டுன்னு இருக்கிறதால ரெண்டு ரெண்டாக எடுத்துப்போம். இதுவே ஒரு மதிப்புனாக்கா இப்படி இருக்குனாக்கா வச்சு இப்போது லாஸ்ட்டில் இருந்து ரெண்டு ரெண்டாக எடுப்போம். இதுதான் ரூட்டோட மதிப்பு. லாஸ்ட்டில் ஒன்று மட்டும் வந்தால் ஒன்று எடுத்துக்கணும். இதுதான் ரூட்டு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு மெத்தடு. ஸ்கூல் புக்கில் நல்லா டீட்டெயில்ஸாகவே சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா 3 3 9, ஏன்னா இதிலே அடங்கணும், சேம் நம்பராக இருக்கணும், ஸ்கொயர் மதிப்பாக போடணும். அதான் ரீசன். இப்போ 2 5 6ன்னு வந்துட்டா இங்கே ரெண்டால் எப்பயும் போல் பெருக்கும். 3 2 6. இது எது கூட பெருக்குன்னா வருதுன்னு பார்க்கணும். இப்போது 4 பெருக்குங்க, 34. இதையும் இதையும் பெருக்குன்னா 64 கூட 4 பெருக்குன்னா 256ன்னு கிடச்சிருது. இப்போ 0ன்னு கிடச்சிருமா? அப்படின்னாக்கா இந்த ஆன்சர் 34 மீட்டர் தான் ஆன்சர். இதேமாரி கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையான வித்தியாசம் இங்கே 3 ஆண்டுன்னு கேட்டதால இந்த ஃபார்முலா வரும். P into R by 100 ஸ்கொயர்னு வரும். இது 2 ஆண்டுகளுக்கு வட்டி. மூன்றாவது ஆண்டு வரும்போது 3 + R by 100, அவ்வளோதான். இவ்வளோ தான் 3 ஆண்டுகளுக்கு வட்டி. அங்கே வித்தியாசம் கேட்டதால் இப்படி போட்டிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பி நம்மளுக்கு தெரியும் 10,000 கொடுத்துருக்காங்க. 10,000 போட்டாச்சா? ஆறு என்ன 15%, 15 பை 100 ஸ்கொயரு. இங்கே 3 ப்ளஸ்ஸு அதே தான் 15 பை 100 போட்டாச்சா? இப்போது இது ஸ்கொயரில் இருக்கிறத அப்படியே போடும். 10,000 15 பை 100 இன்ட்டு 15 பை 100. இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 300ன்னு ஆகிடும். அது கூட 15 கூட்டிக்கணும், 315 பை 100ன்னு வரும். இப்போ ஜீரோவெலாம் ஆகிடுச்சேன். 2 ஜீரோக்கும் இங்கே 2 ஜீரோவா, இங்கே 2 ஜீரோ, இங்கே 2 ஜீரோ ஆகிடுமா? 100 மட்டும் இருக்கும். இப்போ இதே 15 15 பேருக்குன்னா 15 ஸ்கொயர் பண்ணால் 225ன்னு வந்துடுது. இன்ட்டு 315 பை 100. இதையும் அஞ்சு அஞ்சு அடிப்போமா? அஞ்சாலே அடிப்போம். ஒரு அஞ்சு அஞ்சு 25 100. ஒரு அஞ்சு அஞ்சு நாலஞ்சு 20, ஐயஞ்சு 25 அப்படின்னு வந்துருமா? திரும்ப அஞ்சால் அடிப்போமா? நாலஞ்சு 20, ஓர் அஞ்சு அஞ்சு ஒன்பது அஞ்சு 45. 315 இன்ட்டு 9 பெருக்கிறோம். 45, நாலு, ஒரு ஒம்பது ஒம்பது 13, மேலே ஒன்று, ஒம்பது 27 28. அப்படின்னாங்க 28 35 பை ஃபோர்னு வருதா? நாலால் வருதுங்க. ஏனாங்க 28ஆ? மீதி 70ன்னு வரும். ஏன்னா இது ஜீரோவில் அடங்காது, அதனால் 70ன்னு வந்துருமா? மீதி 35. ஏ ஐ ஐநாங்க இருபதா, ஆறுநாங்க 24, ஏழாங்க 28, எட்டுநாங்க 32, எட்டுநாங்க 32ன்னு வருது. மீதி மூணு மீறுமா? இங்கே டாட் வச்சுக்கோ. முப்பதனாயிரமா? ஏனாங்க 28ஆ? ஏழு 28, மீதி ரெண்டு மீறும். இங்கே ஜீரோன்னு ஆகிடுமா? ஐநாங்க 20, 20 ஜீரோ ஆகிடுதா? அப்படின்னாவே 708.75 தான் ஆன்சர், ஆப்ஷன் சி.